சாரதம்மாவுக்கு தன்னோட மருமகளான வனஜா செய்யற சமையலுன்னா ரொம்ப பிடிக்கும். வனஜாவோட புருஷனான ரமேஷ் கூட வனஜா செஞ்ச சமையல போட்டு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் சாரதம்மா, ஏன்பா ரமேஷ், இன்னைக்கு எனக்கு புதுசா டேஸ்டா சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. என் மருமக செய்யற சமையல் நல்லா இருக்கு. இன்னைக்கு புதுசா ஏதாவது சாப்பிடணும், அதை தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆஹா, மாமியார் மருமக சரியா இருக்கீங்க. சமையல்லையே ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க. எல்லா டேஸ்ட்டை தான் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களே, இன்னைக்கு புதுசா சாப்பிடணும்னு சொல்றீங்க. போனா போட்டோம், இன்னைக்கு கறி ஏதாவது கொண்டு வரட்டா? சிவசிவா, இது கார்த்திகை மாசம்டா. இந்த மாசத்துல நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு உனக்கு தெரியாது படவா? ஐயோ மறந்துட்டேம்மா. சரி, உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு தோணுது சொல்லுங்க. அதுதான்டா ஒண்ணுமே புரியல. சரியா போச்சுமா, நீங்க வர வர ரொம்ப தான் பண்றீங்க. இப்படி சாரதம்மா ரமேஷ் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வனஜா வந்தா. என்ன அம்மா புள்ள சீரியஸா உக்காந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்னத்தை யோசிக்கிறீங்க? ஒன்னும் இல்ல வனஜா, அம்மாவுக்கு இன்னைக்கு புதுசா ஏதோ ஒண்ணு சாப்பிடணும்னு தோணுதான். ஆனா என்ன சாப்பிடணும்னு புரியலையா, அத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா அதுதாம்மா எதுவுமே புரியல. ஆனா ருசியா ஏதாவது சாப்பிடணும்னு மட்டும் தோணுது. அப்படியா? அந்த விஷயத்த என்கிட்ட விட்டுருங்கத்த, நீங்க அப்படி போய் உக்காருங்க, நான் புதுசா சமைச்சு கொண்டு வரேன். அப்படி சொல்லி வனஜா சமையல் ரூமுக்குள்ள போனா. வனஜா இப்படி சமையல் ரூமுக்குள்ள போன உடனே சமையல் ரூம்ல இருந்து கமகமான்னு வாசனை வந்துச்சு. அந்த வாசனைக்கே அவங்க மயங்கிட்டாங்க. ஆஹா, மருமக இன்னைக்கு ஏதோ ஒண்ணு புதுசா சமைக்கிறா, இன்னைக்கு ஒரு புடி புடிக்க வேண்டியதுதான். காட்ரேஜில் நிறைய பட்டு புடவை இருக்கு, போய் அதையே புடிச்சுக்கோங்க. வாய மூடுறா படவா. அப்போ வனஜா சுட சுட ரொட்டி சுட்டு எடுத்துக்கிட்டு புதுசா ஏதோ ஒரு குழம்பு எடுத்துக்கிட்டு வந்தா. அத பார்த்து வனஜம்மாக்கு வாயில எச்சல் ஊறிச்சு. ரொட்டிய குழம்புல தொட்டு சாப்பிட்டுக்கிட்டு ருசி மயக்கத்துல மிதங்குனாங்க. ரமேஷ் கூட ரொம்ப நல்லா சாப்பிட்டான். அத பார்த்த வனஜா ரமேஷ் சாரதா சாப்பிடுறத பாத்துக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தா. அம்மா வனஜா, நீ இவ்ளோ ருசியா சமைக்குவேன்னு நான் யோசிக்கவே இல்லம்மா. நீ எவ்ளோ ருசியா சமைக்கிற தெரியுமா? ரொட்டிய வாயில வெச்ச உடனே கரைஞ்சு போயிடுது. ரொட்டியும் குழம்பையும் தொட்டு சாப்பிடும்போது அப்போ நீங்க அந்த ரொட்டில முழுங்கி குளிச்சுட்டு வாங்கம்மா, அது கூட ரொம்ப நல்லா இருக்கும். போதும் நிறுத்துடா, முதல்ல அந்த ரொட்டிய சாப்பிடு, இல்லைன்னா அந்த ரொட்டிய கூட நானே புடுங்கி சாப்பிட்டுருவேன். அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்கம்மா. அப்படி சொல்லி ரமேஷ் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த வனஜா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் ரமேஷ் கிளம்பி வேலைக்கு போனான்.
அம்மா வனஜா, இப்ப எல்லாம் உன் புருஷன் ஏதோ கவலையாவே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுதுமா. வெளிய நம்ம கூட சிரிச்சு பேசுனாலும் உள்ளுக்குள்ள அவனுக்கு ஏதோ ஒரு கவலை இருக்கு, உனக்கு தெரியுமா? அப்படியா அத்தை, நான் அதை கவனிக்கவே இல்லையே. எனக்கு அவர் அப்படி கவலையா இருக்கிற மாதிரி தெரியலையே. இதுதாம்மா அம்மாவுக்கும் புள்ளைக்கும் இருக்கிற ஒரு பந்தம். நீ நாளைக்கு ஒரு குழந்தைய பெத்தெடுக்கவல, அப்பதான் உனக்கு இது புரியும். குழந்தைக்கு பசி எடுத்தாலும் என்ன ஆனாலும் சந்தோஷமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் அம்மாக்கு தெரிஞ்சிடும். நான் கொஞ்ச நாளாவே அவர்கிட்ட கவனிச்சுக்கிட்டு தான் அத்தை வரேன். வெளிய சிரிக்கிறாரு, ஆனா அதுல ஒரு சந்தோஷம் இல்ல. அப்போ ஒரு வேலை செய்யுமா, வீட்டுக்கு வருவான்ல, அப்ப அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோ. சரிங்க அத்தை. இப்படி மாமியார் மருமக பேசிக்கிட்டாங்க. இப்படி நைட்டு ரமேஷ் வீட்டுக்கு வந்தா. ரொம்ப அசதியா இருந்தாலும் பொண்டாட்டி அம்மா கிட்ட மட்டும் சிரிச்சுக்கிட்டே இருந்தான். சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரமேஷோட பிரச்சனை என்னன்னு கேட்க ஆரம்பிச்சா வனஜா. ஏங்க, இதுக்கு நடுவுல நீங்க யானோ ரொம்ப கவலையா இருக்கீங்க. என்கிட்ட சொல்ற மாதிரி பிரச்சனை இருந்தா விஷயம் என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. விஷயம் என்னன்னு என்கிட்ட சொன்னீங்கன்னா உங்க மனசுக்குள்ள கவலை கூட கொஞ்சம் குறையும்ல. என்னங்க விஷயம்? அப்பப்பா, என்ன வனஜா அப்படி கேக்குற? ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை அதிகம், அதனாலதான் இவ்ளோ டயர்ட் ஆகுது. வேலையில ஒர்க் டென்ஷன் அதிகமா இருக்கு. அங்க எனக்கு வேலை செய்யறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அத உங்ககிட்ட எப்படி சொல்றது? நான் வேலையை விட்டுட்டா வீட்டை நடத்த முடியாது. அதை கேட்டு நீங்க கஷ்டப்படுவீங்க. அதுக்கு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன். இப்ப இந்த விஷயத்த இங்கிக்கே விட்டுரு, அம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாத. எனக்கு ரொம்ப தூக்கம் வருது அப்படின்னு போய் படுத்து தூங்கிட்டான் ரமேஷ். வனஜா அன்னைக்கு நைட்டு முழுக்க புருஷனை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. மறுநாள் ரமேஷ் ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் வனஜா நடந்த விஷயத்த பத்தி அத்தை கிட்ட சொன்னா. மாமியார் கூட ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ரமேஷ் இவ்வளவு கவலைப்படுறான்னு நம்மளுக்கு தெரியாது இல்லம்மா. பாவம், எவ்வளவு கஷ்டத்தை மனசுக்குள்ளேயே வச்சிருந்தானோ. இந்த காலத்துல எல்லாருமே இப்படிதாம்மா இருக்காங்க. பிடிக்காத வேலை செஞ்சுக்கிட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அத்தை, ராத்திரி முழுக்க நான் ஒரு விஷயத்த பத்தி யோசிச்சு முடிவெடுத்திருக்கேன். நீங்க ஒத்துக்கிட்டா செய்யலாம் அத்தை. என்னம்மா அது? அவரு ரொம்ப கஷ்டப்பட்டு பிடிக்காம அந்த வேலை செய்யறாரு. அதனாலதான் நானும் ஏதாவது ஒண்ணு செய்யலான்னு நினைக்கிறேன். அம்மா, இத்தனைக்கும் நீ என்னம்மா பண்ண போற? நான் வீட்லயே சமையல் செஞ்சு விக்கலான்னு யோசிக்கிறேன். எப்படி என் சமையல் ரொம்ப நல்லா இருக்குல்ல, அதுல வந்த கொஞ்சம் காசா இருந்தாலும் அவருக்கு கொஞ்சம் உபயோகத்துக்கு வரோம்ல அத்தை. ஆஹா, ரொம்ப நல்ல முடிவெடுத்திருக்கேம்மா. நாளைக்குல இருந்தே ஆரம்பிக்கலாம். நான் கூட உனக்கு உதவி செய்யறேன். இப்படி வனஜா சாரதம்மா வீட்லயே சமையல் செஞ்சு விக்கலான்னு முடிவெடுத்தாங்க. மறுவது நாள்ல இருந்து அவங்க வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. முதல் நாள் வனஜா ரொம்ப நிறைய வெரைட்டி சமையல சமைச்சிருந்தா. ஆனா ஜனங்களே வரல. என்னத்த இப்படி ஆயிடுச்சு, யாருமே வரவே இல்ல.
இது முதல் நாள் இல்லையாமா, அதுக்கு தான் ஜனங்க வரல. நம்ம கடைய ஆரம்பிச்சிருக்கிறோன்னு யாருக்குமே தெரியாதுல்ல. கொஞ்ச நாள்ல சரியாயிடும். ஒரு தடவை உன்னோட சமையல சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நம்ம கடையை தேடிதான் வருவாங்க. இப்படி சாரதம்மா தன்னோட மருமகளுக்கு தைரியம் சொன்னாங்க. இப்படி மறுவத் நாள் கூட அதே மாதிரி கொஞ்சம் வெரைட்டியா சமையல் செஞ்சா. கொஞ்சம் ஜனங்க வந்து சாப்பிட்டுட்டு அவ்வளோ ஒண்ணும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்படி யோசிக்கிறத விட்டுருமா, நம்மளுக்கு தெரிஞ்சத செஞ்சுக்கிட்டு போனோம். அப்பதானே நம்மளுக்கு நல்லது கூட நடக்கும். சரிங்க அத்தை, இன்னும் 2-3 நாள் பார்க்கலாம். இந்த வியாபாரம் நல்லா போலனா அதுக்கப்புறம் வேற ஏதாவது வியாபாரம் செய்யலாம். சரிம்மா, நீ அதிகமா யோசிக்காத. இப்படி அன்னைக்கு நைட்டு வனஜா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறத பார்த்த ரமேஷ், என்னாச்சு வனஜா, ஏன் இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு உக்காந்துருக்க? நான் முதல்லயே சொன்னேன்ல இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு. என்னால உனக்கு கூட எவ்வளோ கஷ்டம் பாரு. அப்படி சொல்லாதீங்க, நான் உங்களுக்காக தான் செஞ்சேன். ஆனா அது அவ்வளவா ஒர்க் அவுட் ஆகல. வியாபாரம் ஆரம்பிச்சு 2 நாள் ஆச்சு, ஜனங்க கொஞ்சமா தான் வராங்க. இன்னும் ஏதாவது புதுசா செய்யணுங்க. சமையல் ருசியா தான் இருந்துச்சா, ஆனா அவங்களுக்கு புதுசா வேணுமா? அவங்க சொல்றது கூட உண்மைதானே. திருநெல்வேலிக்கு அல்வா ஃபேமஸ், திருப்பதிக்கு லட்டு ஃபேமஸ். அதே மாதிரி உனக்கு கூட ஏதாவது ஃபேமஸா நீ பண்ணிக்கணும்ல. அதனால நீயும் நல்லா யோசிச்சு ஒரு நல்ல முடிவை எடு வனஜா. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்ல விஷயம் சொன்னீங்க. முந்தா நேத்து ரொட்டி செஞ்சல, அந்த ரொட்டி ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ரொட்டிலேயே ஏதாவது ஒரு வெரைட்டிய போடு. இப்படி ஒரு நல்ல ஐடியா கொடுத்தா ரமேஷ். வனஜா கூட யோசிச்சதுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு நல்ல ஐடியா வந்துச்சு. இப்படி அவ யோசிச்ச மாதிரியே மறுநாள்ல இருந்தே செய்ய ஆரம்பிச்சா. அவ குர்குரே ரொட்டி செஞ்சதுனால அந்த டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்காக நிறைய ஜனங்க வந்து சாப்பிட்டாங்க. அப்பா, ஆமாமா, நீ செஞ்ச குர்குரே ரொட்டி ரொம்ப நல்லா இருக்கு போல. பாத்தியா, எல்லாருமே அதை தான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போறாங்க. ஆமா அத்தை, இது எல்லாருக்குமே புதுசு இல்ல. இந்த மாதிரி யாருமே செஞ்சிருக்க மாட்டாங்க. முதல் தடவை நம்ம தான் செய்றோம். இதுல ருசி கூட ரொம்ப நல்லா இருக்கத்த. ஆமாமா, இத பார்த்து எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த குர்குரே ரொட்டி ரொம்பவே டேஸ்டா இருக்கு. நீ சீக்கிரமா ஃபேமஸ் ஆயிடுவ. இப்படி குர்குரே ரொட்டி செய்யறதுனால வனஜா ஃபேமஸ் சுத்தி வட்டாரத்திலேயே ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதனால நிறைய பேரு அவளை தேடி வந்தாங்க. இப்படி வனஜா வியாபாரம் 3 காயே 6 பூ மாதிரி குர்குரே ரொட்டியோட பிசினஸ் ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. அத பார்த்து அவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க.
வனஜா, இந்த வியாபாரம் இவ்ளோ நல்லா நடக்கும்னு யோசிக்கல. நீ முதல்லயே ரொம்பவே கவலைப்பட்ட. ஆனா இப்ப பாத்தியா எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்குன்னு. இது எல்லாமே உங்களால தாங்க. நீங்க மட்டும் என்கரேஜ் பண்ணலனா இதெல்லாம் நடந்திருக்குமா? நான் கூட புதுசா செய்யணும்னு தாங்க இது செஞ்சேன். இத நான் உங்களுக்காக மட்டும்தாங்க செஞ்சேன். நீங்க இப்போ அந்த வேலையை விட்டுருங்க. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலையே செய்யலாம். அந்த வேலையால நீங்க ரொம்பவே கவலைப்பட்டீங்க. இப்போ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம இந்த வியாபாரத்தையே செஞ்சுக்கிட்டு போலாம். ஆமாப்பா, நீயும் மருமகளும் இந்த வியாபாரத்தையே செய்யுங்க. குர்குரே ரொட்டி சாப்பிட நிறைய ஜனங்க வராங்க. லாபம் கூட ரொம்ப நல்லா வருது. நீ இனிமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம சந்தோஷமா வியாபாரம் செய்யலாம். வந்த காசுல சந்தோஷமா இருக்கலாம். உன்னோட ஆபீஸ் வேலை எப்பவுமே உன்னை வேலைக்காரனா தான் காட்டும். ஆனா நீ செய்யற வியாபாரம் உன்னை ராஜாவா தான் காட்டும். சரிம்மா, இன்னையில இருந்து நான் என் வேலையை விட்டுறேன். நம்ம எல்லாருமே சேர்ந்து வியாபாரத்தை செய்யலாம். இப்படி ரமேஷ் கூட அவனோட வேலையை விட்டுட்டு தன்னோட பொண்டாட்டிக்கு உதவியா இருந்தான். வனஜா செய்யற இந்த ரொட்டி ரொம்ப ஃபேமஸ் ஆனதுனால நிறைய பேரு தூரத்துல இருந்து கூட வந்து இத சாப்பிட்டுட்டு போனாங்க. இப்படி பெரிய பெரிய ஹோட்டல்ல இருந்து கூட இந்த குர்குரே ரொட்டிய ஆர்டர் எடுத்துக்கிட்டாங்க. இதனால வனஜாக்கு அதிக அதிகமா லாபம் வந்துச்சு. வந்த லாபத்துல ரமேஷ் வனஜா பெரிய பங்களாவை வாங்குனாங்க. இப்படி சாரதம்மா மகா மருமகளை பார்த்து சந்தோஷப்பட்டாங்க. பச்சை பசேல்னு வளர்ந்து நிக்கிற நெல் பயிரை பார்த்து ராமையா சீத்தம்மா சந்தோஷப்பட்டுக்கிட்டு வர லாபத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சீதா, கைக்கு வர விளைச்சலை பார்த்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல? ஆமாங்க, 10 மாசம் சுமந்த குழந்தை வெளிய வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்குமோ, இந்த விளைச்சலை பார்த்தா அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ஐயா ராமையா அப்பா, எங்களோட விளைச்சலு நல்லபடியா எங்க கை சேர்றதுக்கு நீங்க தான் ஆசீர்வாதம் செய்யணும் ஐயா. 3 வேளை இல்லைனாலும் 2 வேளை வயிறு நிறைய சாப்பிடுறதுக்கு நீங்க தான் அருள் கொடுக்கணும் ராமையப்பா. நம்ம இவ்வளோ அந்த ராமையாவை கேட்கணுமா சொல்லுங்க? எல்லாமே அவரே பாத்துக்குவாரு. அவரு மேல இருக்கிற நம்பிக்கைனால தானே நம்ம பையனுக்கு ராகவா அப்படின்னு பேரு வச்சோம். எல்லாமே அவரோட மகிமைதான். இல்லைன்னு நான் மட்டும் எப்ப சொன்னேன் சுசீலா? இந்த அறுவடை முடிஞ்ச உடனே நம்ம பையன் படிப்புக்கு செஞ்ச கடனெல்லாம் தீர்த்துடலாம். நான் கூட அத பத்தி தான் சொல்றேன் மாமா. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்டர் படிப்பு படிச்சுக்கிட்டு இருக்கிற அவங்க பொண்ணான அனிதா அங்க வந்தா. ரெண்டு பேரும் அவங்களோட பொண்ண பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவ மூஞ்சில ஒரு கை அச்சு இருந்துச்சு. அத பார்த்து ரெண்டு பேரும், ஏமா அனிதா, உன்னை யாருமா அடிச்சா?
அப்பா, நான் அந்த விஷயத்த அப்புறமா சொல்றேன், முதல்ல நீங்க வீட்டுக்கு வாங்க. ஏம்மா என்ன ஆச்சு? ஏன் அவ்வளோ கவலைப்படுற? உன்னை யாருமா அடிச்சது? அம்மா, அண்ணன் ரொம்ப குடிச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வர வழிய மறந்துட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க வீட்டுக்குள்ள போய் வாந்தி எடுத்து வச்சிருக்காருமா. கங்கம்மா சத்தம் போட்டு அண்ணனை அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப நான் நடுவுல போனேன். அப்ப எனக்கும் அடி விழுந்துச்சு. அந்த அடியாளம் தான் இது. அப்படி சொன்ன உடனே அவங்க அப்பா கவலையோட கண்ணீர் விட்டுக்கிட்டு, சின்ன வயசுல இருந்து என் பொண்ண ஒரு அடி கூட அடிக்காம ரொம்ப பாசமா இவ்வளோ நாள் வளர்த்துக்கிட்டு வந்தேன். ஆனா அந்த கங்கம்மா கையில இருந்து அந்த குடிகாரன் பையனால என் பொண்ணுக்கு அடி விழுந்திருக்கு. இன்னைக்கு நான் சும்மா இருக்க மாட்டேன். இன்னைக்கு உன் அண்ணன் என் கையில தான் சாக போறான், வாமா. இப்படி ராமையா கோவமா வயல்ல இருந்து ஒரு கம்பை எடுத்து கையில புடிச்சுக்கிட்டு, ஒரே ஒரு பையனாச்சே, இவனை படிக்க வச்சா நம்மள நல்லா பாத்துக்குவான்னு கஷ்டப்பட்டு அவனை பட்டணத்துல படிக்க வச்சா அவன் குடிச்சு குடிச்சு குடியால நம்மளுக்கு பாடையே கட்ட போறான். அந்த கங்கம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இப்படி கவலையா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ராமையா ஒரு கம்பை எடுத்துக்கிட்டு கோவமா வீட்டுக்கு கிளம்புனாரு. ராமையாவோட கோவத்தை பார்த்த சீத்தம்மா அனிதா ரெண்டு பேரும் அவரோட பின்னாடியே கடகடன்னு நடந்து போனாங்க. கௌரம்மா அவங்க வீட்டுக்கு வெளியில குடிச்சிருக்கிற ராகவாவை அடிச்சுக்கிட்டு வாய்க்கு வந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ராமையா, சீதா, அனிதா வேகமா கங்கம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டீங்களா? இதுதான் பசங்களை வளர்க்குற லட்சணமா? அப்படி அடிக்காதீங்கம்மா. இங்க பாரு சீதா, வீட்டுக்குள்ள போய் அவன் வாந்தி எடுத்தத சுத்தமா எந்த வாசனையும் வராம கழுவு, இல்லைன்னா இவனை அடிச்சுக்கிட்டே இருப்பேன். நீங்க சொன்ன மாதிரியே வீட்டை சுத்தமா கழுவுறேன் கங்கம்மா, பையனை மட்டும் அடிக்காதீங்க. நீ கழுவுற வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருப்பேன் சீதா, கிளம்பு. அப்படி சொன்ன உடனே சீத்தம்மா அனிதாவும் உள்ள போனாங்க. கங்கம்மா பையனை அடிக்கிறத பார்த்து ராமையாவுக்கு கோவம் போயிடுச்சு. கையில இருக்கிற கம்பு கீழே விழுந்துருச்சு. கண்ணீரை விட்டுக்கிட்டு கங்கம்மா கால்ல விழுந்தாரு. தங்கச்சி, என் மூஞ்ச பார்த்து அவனை விட்டுருமா. அப்படி கேட்ட உடனே கங்கம்மாவுக்கு இறக்கம் வந்துருச்சு. அவனை அடிக்கிறத நிறுத்திட்டாங்க. அனிதா சீத்தம்மா வெளியே வந்தாங்க. கங்கம்மா, வீட்டையெல்லாம் சுத்தம் படுத்திட்டோம், இதுக்கப்புறம் என் பையனை கூட்டிட்டு போட்டுமா? தப்பா நினைக்காதீங்க ராமண்ணா, உங்க பையன் மேல இருக்கிற கோவத்துல அவனை சரியா அடிச்சிட்டேன். நடுவுல வந்த அனிதாவை கூட அடிச்சிட்டேன். அப்படி சொல்லி அவ வீட்டுக்குள்ள போயிட்டா. ராமையா நல்லா குடிச்சிருக்கிற தன்னோட மகனான ராகவ கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. ராகவ் படுத்து தூங்குனா. படுத்துக்கிட்டு இருக்கிற தன்னோட பையனை பார்த்து கையில ஒரு டவலை வச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி அழுதாரு ராமையா. அத பார்த்த சீத்தையா அனிதாவும் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஏங்க, நீங்க இரும்பு மனுஷன், உங்க மகனுக்காக இவ்ளோ அழுகுறீங்களா? இரும்பு மனுஷனா இருந்தாலும் இந்த பையனுக்கு அப்பனாச்சேனா? என் முன்னாடியே என் பையனை அப்படி அடிக்கும்போது என் மனசு எப்படி பதறி போச்சுன்னு தெரியுமா?
உங்களை பார்த்தாவே அது தெரியுதுங்க. அப்படி சொன்ன உடனே ராமையா கண்ணீரை தொடச்சுக்கிட்டாரு. இனிமே நம்ம லேட் பண்றது வேண்டாம் சீதா, நம்ம பையனுக்கு கல்யாணம் செய்யலாம். வரப்போற மருமகளானா இவனை மாத்துவா. நம்ம மகனை பத்தி தெரிஞ்சு யாருங்க அவனுக்கு பொண்ணு கொடுப்பாங்க? அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது சீத்தையாவோட அண்ணனான மாதவையா அவங்க வீட்டுக்கு வந்தாரு. இந்த ஏழை அண்ணன் இருக்கல தங்கச்சி. என்னங்க அண்ணா நீங்க சொல்றது? வசந்தி ஒத்த கால்ல நிக்கிறாமா, இந்த வீட்டுக்கு அவ எப்ப மருமகளா வருவா அப்படின்னு. மாமா என்ன சொல்றீங்க? சந்தோஷம் மாதவையா, என் பையனை பத்தி எல்லா விஷயம் தெரிஞ்ச பொண்ணே என் வீட்டுக்கு மருமகளா வரா அப்படின்னா எனக்கு அதை விட சந்தோஷம் இன்னும் என்ன இருக்கு? ரொம்ப சந்தோஷம் மாமா. என்கிட்ட இருக்கிறத வச்சு என் பொண்ணை அனுப்பி வைக்கிறேன். ஆனா வரதட்சணைய மட்டும் என்னால எதுவுமே கொடுக்க முடியாது. இப்போ வரதட்சணைன்னு யாரு என்ன கேட்டா மாதவையா, வசந்திய எங்க வீட்டு மருமகளா அனுப்பி வை போதும், நாங்க பாத்துக்கிறோம். அப்படி சொன்ன உடனே மாதவையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இப்படி எல்லாருமே பார்த்து ஒரு நல்ல நாள்ல ரெண்டு பேருக்குமே கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. வாசந்தி அத்தை வீட்டுக்கு வந்தா. வசந்தி எல்லா வேலையும் நல்லா செஞ்சுக்கிட்டு தன்னோட மாமியார் மாமனார் நாத்தனாரையும் நல்லா பாத்துக்கிட்டா. ஒரு நாள் நைட்டு குடிச்சிட்டு வந்த தன்னோட புருஷனுக்கு மோர கலக்கி கொடுத்து படுக்க வச்சா. புருஷன் குடிச்சிட்டு வந்து வாந்தி எடுத்தாலும் வசந்தி அத பத்தி கவலைப்படாம எல்லாத்தையுமே சுத்தம் படுத்திக்கிட்டு இருந்தா. அத பார்த்த சீத்தம்மா, வசந்தி உன்னை கையெடுத்து கும்பிடுறதுல தப்பே இல்லம்மா. ஐயோ அத்தை, ஏன் அப்படியெல்லாம் பேசுறீங்க? உங்க அத்தை சொல்றது உண்மைதாம்மா. ராகவா ஒரு குடிகாரன். நீ இருந்தாலும் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. குடிச்ச போதையில ராகவ என்ன பண்றானே தெரியாது. நீ மட்டும் அவனுக்கு எல்லா சேவையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க. உன்னோட பொறுமைய பார்த்து உனக்கு கையெடுத்து கும்பிடாம நாங்க என்னமா செய்யறது? மாமா, நான் ஒரு வார்த்தை சொல்லட்டா? சொல்லுமா. என் புருஷனை இனிமே குடிகாரன்னு சொல்லாதீங்க. மாமா பட்டணத்துக்கு போய் சாஃப்ட்வேர் படிச்சிருக்காரு, ஏதோ கோர்ஸ் கூட பண்ணிருக்காரு. எந்த கம்பெனிலையும் வேலை கிடைக்கல. இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்ச எங்க அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்க முடியலன்னு எவ்வளோ தடவை என்கிட்ட சொல்லி ரொம்ப கவலைப்பட்டிருக்காங்க மாமா. உண்மையாமா? ஆமா மாமா, பட்டணத்துல அவருக்கு வேலை செய்ய வேலை இல்ல. இங்க வேலை இருந்தும் அவரால செய்ய முடியாது. அதை நினைச்சு நினைச்சு அவரு எவ்வளவு கவலைப்படுறாருன்னு உங்களுக்கு தெரியாது மாமா. அதனாலதான் அந்த கவலைய தாங்க முடியாம இப்படி குடிச்சிட்டு வராரு. எனக்கு ஃபோன் பண்ணி என்ன கல்யாணம் பண்ணிக்கிறிய வாசந்தின்னு கேட்டிருக்காரு. அவ்வளோ பாசம் வச்சிருக்காரு என் மேல. எனக்காக அவரு மாறுவாரு. உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா போதும் மருமகளே. ஆமாத்த, மாமா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா மாறுவாரு பாருங்க. நம்மளுக்கு நல்ல நாள் வரும். அனிதாவுக்கும் ஒரு நல்ல வரனை பார்த்து நம்ம கல்யாணம் செஞ்சு வைப்போம். இப்படி வாசந்தி சொன்ன உடனே ராமையா சீத்தம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஒரு நாள் வயலுக்கிட்ட ராமையா சீத்தம்மா ஒரு குடிசைல வீட கட்டிக்கிட்டு இருக்கும்போது வாசந்தி சாப்பாடு கொண்டு வந்தா.
அத்தை, மாமா சாப்பாடு கொண்டு வந்திருக்க வாங்க அப்படின்னு சொன்ன உடனே ராமையா சீத்தம்மா அங்க வந்தாங்க. வாசந்தி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்தா. அவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. மாமா, வயலுக்கிட்ட எதுக்காக குடிசை போடுறீங்க? அதுமா, மழை வந்தப்போ வெயில் அடிச்சப்போ எங்களுக்கு உக்காரணும்ல. ஏங்க பொய் சொல்றீங்க? இருக்கிறத இருக்கிற மாதிரி நம்ம மருமக கிட்ட சொல்லணும்ல, அப்பதானே நம்ம அவளுக்கு உண்மை சொல்ல முடியும். என்னாச்சு அத்தை? ராகவா உங்க கல்யாணத்துக்கு முன்னாடி குடிக்கிறதுக்கு காசு வேணும்னு வீட்டு பத்திரத்தை கொண்டு போய் சுப்பையா கிட்ட அடமானம் வச்சான். சுப்பையா இப்போ அந்த வீட காலி பண்ணி கொடுங்க, இல்லனா நீங்க கொடுக்க வேண்டிய காசை கொடுங்கன்னு கேக்குறாரு. அதனாலதான் நம்ம எல்லாரும் இருக்கிறதுக்காக இங்க ஒரு குடிசை கட்டுறோம். நல்ல வேலை செய்றீங்க மாமா, செய்யுங்க செய்யுங்க, மாமா கூடிய சீக்கிரத்திலேயே மாறிடுவாரு. நம்ம சமையலுக்கு தேவையான பொருளுங்களை எப்பத்த கொண்டு வர்றது? இன்னைக்கே செஞ்சிடலாமா? முதல்ல இந்த குடிசைய கட்டி முடிக்கட்டும். நீங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல கட்டிடுவீங்க அத்தை. இப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க. இப்படி அன்னைக்கு நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் சுப்பையா அந்த வீட்டுக்கு வரும்போது அங்க ராமையா குடும்பம் யாருமே இல்லாம வீட்டை காலி பண்ணியிருந்தாங்க. வயலு வீட்லயே இருந்துகிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு காய்கறியை வித்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் வாசந்தி வீட்டுக்குள்ள சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது வெளியே ராமையா சீத்தம்மா மெத்தையில உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியே விளக்கு வெளிச்சத்துல அனிதா உக்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ராகவா குடிக்காம வீட்டுக்கு வந்தா. அவனை பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. அனிதா, அனிதா, உங்க அண்ணன் குடிக்காம வந்திருக்காரு பாரேன். அப்படி கூப்பிட்ட உடனே அனிதா குடிசையில இருந்து வெளியே வந்தா. ராகவா எல்லாரையுமே பார்த்து, அம்மா, அப்பா, அனிதா, வாசந்தி, நான் படிச்ச படிப்புக்கு எனக்கு வேலை கிடைக்கலன்னு நான் குடிச்சு குடிச்சு இப்படி ஆயிட்டேன். நேத்து நடந்த விஷயம் என்ன டோட்டலாவே மாத்திடுச்சு. நான் குடிக்க மாட்டேன் வாசந்தி, என்ன நம்புங்க, எல்லாரும் என்ன நம்புங்க அப்படி சொல்லி வாசந்தி தலையில கை வச்சான். எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. நைட்டு நடந்த விஷயம் என்னப்பா? அது மட்டும் என்ன கேட்காதீங்கம்மா, இன்னையில இருந்து நான் எல்லா வேலையும் செய்யறேன். அன்னையிலிருந்து ராகவா எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தான். இப்படி இருக்கிறத வச்சு அந்த குடும்பம் சந்தோஷத்துல இருந்தாங்க.